ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய புது சிலபஸில் எல்லாரும் கஷ்டம்னு நினைக்கிற ஒரு டாபிக் இருக்குது. அதாவது இணைப்புச் சொல் அப்படின்ற ஒரு டாபிக். இப்போ இந்த டாபிக் ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். எதனால் அப்படின்னா, இதை தவிர்த்துட்டு நீங்கள் வேறு டாபிக் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பற்றி ஏற்கனவே ஸ்கூல் புக்கில் செட் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது இல்லாமையும் நீங்கள் போயிட்டு தனியாக யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ போயிட்டு படிக்கணும்னாலும் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். ஸோ மற்ற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக புக்லேயும் இருக்குது, அவுட் சோர்ஸில் போய் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணி படிக்கணும்னாலும் படிச்சிடலாம். ஸோ எந்த பிரச்சனையும் என்ன ஆகலைன்னா மற்ற டாபிக் வந்து நம்மளை ஏற்படுத்தலை. ஆனால் இணைப்பு சொல்லை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா, அதுக்குன்னு செட் ஆஃப் ரூல்ஸ் கிடையாது. இப்போ ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருப்பாங்க, அதில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஆகையாலும் பொருத்தலாம், அதனாலும் வரும், எனவே ஆன்சர் வரும். அப்போ என்னால் எக்ஸாக்டாக போயிட்டு இந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் பண்ண முடியாது. இதை நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு டைம் இருக்குது, நான் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனாலும் நான் போய் கற்றுக்கணும்னு நினச்சாலும் எந்த ஒரு இடமும் கிடையாது. அதுதான் இதுக்கான பெரிய பிரச்சனையாகவே இப்போ இருக்கிறது. கரெக்டுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்னு சிலது இருக்கும்ல, ஸோ அதை நம்ம ஒரு டைம் பார்க்கணும். அதாவது இணைப்பு சொற்களுக்குன்னு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அதை ஒரு டைம் நம்ம என்ன பண்ணணும்னா செக் பண்ணணும். ஒரு 50லேருந்து 70 கொஷின் இருக்கும். ஸோ அதை ஒரு டைம் பார்த்து வச்சிடணும். அதை ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, என்ன டைப்பில் கொஷின் இருக்குன்றதை கண்டுபிடிக்கலாம். ஒரே ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆகையால், எனவே, அதனால் இது மூணு ஆப்ஷனில் இருக்கா அப்படின்றது நம்ம செக் பண்ணலாம். இது இல்லாமல் பெரிய ஒரு ப்ளஸ் இருக்குது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும். அதாவது ஸ்கூல் புக்லேருந்து வருதா இல்லை அவுட் சோர்ஸ்லேருந்து வருதா அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம்னா கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இந்த டாப்பிக்கை இதுக்கு முன்னாடி நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சி எதுலையாவது பார்த்துருந்தா கூட அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, காரணம் வந்திருக்கு, அடுத்து விளைவு வருது, நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு, அடுத்து விளைவு நடக்குது, ஒரு கருத்து ஒன்று இருக்கு, அந்த கருத்துக்கான விளக்கம் இருக்கு. இந்த மாதிரி சில ரூல்ஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. பிரச்சனை என்னன்னா, நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தாலும் கொஷின் பேப்பரில் பார்த்துட்டு உங்களால் அதை அப்ளை பண்ணி ஆன்சர் எடுக்க முடியாது. இதுதான் பெரிய பிரச்சனையே. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ரூல்ஸ்லாம் இருக்குல்ல, இது ஏன் இவ்வளோ கஷ்டமாக மாறிச்சுன்னா, நம்மளுடைய நன்னூலாக இருக்கட்டும், தொல்காப்பியமாக இருக்கட்டும், இதுலலாம் இடைச்சொல் பற்றின கான்செப்ட் தான் இருக்கே தவிர்த்துட்டு இணைப்புச் சொல்கான கான்செப்ட் அதில் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் தற்கால தமிழில் வந்த ஒரு சொற்கள் தான். இந்த அதனாலே, எனவே, ஆகையால் இதெல்லாம் ரீசெண்ட் இயர்ஸில் தான் வந்ததுன்றதுனால நன்னூல்லையோ தொல்காப்பியத்திலேயோ ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் கிடையாது. இங்கே தான் நான் அதனால் யூஸ் பண்ணணும், இங்கே தான் நான் எனவே யூஸ் பண்ணணும்னு எந்த ஒரு ரூல்ஸுமே அது கிடையாது. அதனால நீங்கள் இதுக்குன்னு போயிட்டு எது படிச்சுட்டு வந்தாலும் இங்கே வரும்போது அது பிரச்சனையாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பார்க்கணும். ஓகேங்களா? அதை பார்த்துட்டு அது ஸ்கூல் புக்லேருந்து வந்திருக்கா இல்லை வெளியிலேருந்து கேட்குறாங்களா அப்படின்றத செக் பண்ணணும். ஒரே ஸ்டேட்மெண்ட்க்கு எனவே, ஆகையால், அதனால் இது அதிகமாக கொடுக்குறாங்களா அப்படின்னு செக் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு 3 ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்கோம். அந்த 3 ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் வருதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போதே நிறுத்திட்டு ஒரு டைம் செக் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இதுக்கான ஆன்சர் நான் சொன்னதும் உங்களால் யூஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க. இன்கேஸ் இதுக்கு முன்னாடியே இந்த டாப்பிக்காக நீங்கள் சில விஷயத்த நோட் பண்ணி வச்சு நோட்ஸ் எடுத்திருந்தாலும் அதை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மூணையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இன்கேஸ் நீங்கள் கையில் வச்சிருக்கிற அந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணி இதுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு எல்லா கொஷினும் கரெக்டாக தான் வரும். பிரச்சனை என்னன்னா நம்ம கையில் வச்சிருக்க நோட்ஸை வச்சு இதை பண்ண முடியாதுன்றதுதான் உண்மை. நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க. இன்கேஸ் ஓகே ஆயிடுச்சுன்னா இஷ்யூ இல்லை, நீங்கள் ஆல்ரெடி வச்சிருக்கிற மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த கொஷினை மட்டும் பாருங்க. அதாவது உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். கரெக்டுங்களா? அதாவது மணிமேகலை நம்ம படிப்போம்ல, அதுல இருந்து எடுத்த ஒரு கொஷின் தான் இந்த கொஷின். ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஷினை செக் பண்ணிக்கோங்க. அதாவது உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன் டேஷ் இந்த உணவை மக்களுக்கு வழங்க போகின்றேன். இப்போ இதுல நான் எனவே போடணுமா, அதனால் போடணுமா, ஆகையால் போடலாமா, இல்ல ஆகவே போடலாமா? இந்த நாளையும் வச்சுக்கோங்க. இந்த நாளில் நான் இதை எதை எடுத்துட்டு வந்து போட்டாலும் கண்டிப்பா எனக்கு ஓகே வர மாதிரியே இருக்கும் ஆன்சர். அதாவது உணவை கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன், ஆகையால் இந்த உணவை மக்களுக்கு வழங்கப் போகின்றேன். இதுவும் வர மாதிரி இருக்குங்களா? எனவே இந்த உணவை மக்களுக்கு வழங்கப் போகின்றேன், இதுவும் நமக்கு ஓகே ஆகும். அது இல்லாம ஆகவே இருக்குங்களா? ஆகவே இந்த உணவை மக்களுக்கு, இதுவும் பொருந்துதா? இன்னும் அதனால் இருக்கா? அதையும் எடுத்து வந்து இதுல பொறுத்துங்க. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன், அதனால் இந்த உணவை மக்களுக்கு வழங்கப் போகின்றேன். இப்போ இந்த நாலு ஆன்சர்ல எது வேணா நம்ம என்ன பண்ணலாம்னா இதுல போடலாம். இப்போ நீங்க கையில வச்சிருக்கிற மெட்டீரியலை யூஸ் பண்ணி இதுக்கு எக்ஸாக்டா விளக்கத்தை கொடுத்து உங்களால இதுக்கு அப்ளை பண்ணி ஆன்சர் எடுக்க முடிஞ்சா எந்த இஷ்யூவும் இல்லை. நீங்க இதை பார்க்க கூட வேணாம், அப்படியே நிறுத்திட்டு நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆன்சர் என்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சதுன்னா சூப்பர் தான். ஓகேங்களா? இப்போ இதுக்கு எக்ஸாக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதனால். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சரு அதனால் இந்த உணவை மக்களுக்கு வழங்க போகின்றேன். இப்போ நீங்க எப்படி இதுக்கு அதனால தான் ஆன்சர் சொல்றீங்க, அப்போ உங்ககிட்ட இதுக்கான விளக்கம் இருக்கா, இதனால தான் நான் இங்க வந்து அதனாலன்ற ஆன்சர் யூஸ் பண்றேன் அப்படின்றது உங்களால சொல்ல முடியுமா? நீங்க மட்டும் எப்படி இப்போ அதனால் போடுறீங்க? நீங்க இப்போ என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா என்கிட்டயும் பதில் இல்லைன்றது தான் உண்மை. ஏன்னா இதுக்கெல்லாம் ரூல்ஸ் கிடையாது. அப்ப நான் என்னதான் பண்றது? இப்போ இந்த ஆன்சர் நீங்க அதனால் சொல்லிட்டீங்க, அப்ப நான் இதை எதை வச்சு நான் யூஸ் பண்றதுன்னு கேட்டா அதுக்கு தான் நம்ம இப்போ சொல்ல போற ஐடியாவை யூஸ் பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம அழகா மார்க் எடுக்கலாம். என்ன அப்படின்னா மொத்தம் இப்போ நமக்கு ரெண்டு கொஸ்டின் கேட்குறான்னு வச்சுப்போம். எக்ஸ்ட்ரீம் கேஸ்ல போயிட்டு இணைப்பு சொற்கள்ல இருந்து நமக்கு ரெண்டு வரப்போகுதுன்னே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு கொஸ்டின் கேட்க போறாங்களா, அந்த ரெண்டை தனித்தனியா பிரிச்சுப்போம். ஒன்னு என்ன அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோம்ல, எனவே, அதனால், ஆகையால், ஆகவே, இந்த நாலும் ஆன்சர் கீழே வராம ரிமைனிங் இணைப்பு சொற்கள் இருக்குல்ல அதுல ஆன்சர் வர மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கலாம் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்னு அதுல வேணும்னா இந்த நாலு ஆன்சர்ல ஏதோ ஒன்று வர மாதிரி அந்த கொஸ்டின் இருக்கலாம். அப்போ அதிகபட்சம் போனா இணைப்பு சொற்கள் ரெண்டு கேட்கலாம். அதுலயும் ஒண்ணு இந்த நாலு ஆன்சர் வர மாதிரி இருக்காது, வேற ஆன்சர் வர மாதிரி ஒரு இணைப்பு சொல் கேட்டுடலாம். இன்னொன்னுல வேணும்னா இந்த நாலு வர மாதிரி கேட்கலாம். அப்ப அதிகபட்சம் ஒரே ஒரு கொஷின் மட்டும்தான் நீங்கள் பார்க்குற கொஷின் பேப்பரில் எனவே, அதனால், ஆகையால், ஆகவே இது ஆன்சர் வர மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரப்போதே தவிர்த்துட்டு 5ஓ 10ஓ கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த டாப்பிக்கை பார்த்து பயப்படுறதோ தேவையில்லாமல் பதட்டப்படுறதோ நமக்கு வராது. ஓகேங்களா? இந்த ஒரு டாப்பிக்காக நம்ம பதட்டப்பட்டு மற்ற படித்து வச்ச எல்லா டாப்பிக்குமே நம்ம கொலாப்ஸ் ஆகுது. ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெறும் ஒரே ஒரு கொஷின் மட்டும்தான் இந்த ஆன்சர் கீழே வர மாதிரி நம்ம எழுதவே போகிறோம் எக்ஸாமில். அப்போ பதட்டம் வேண்டாம். அப்போ இந்த ஒரு கொஷினுக்கும் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கானா இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த அதனால்னு வந்துருச்சு ஆன்சர். இதுக்கு ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லியாச்சு. வேற என்ன பண்ணலாம்னா, இங்கே மேலே ஒன்று எழுதியிருக்கேன்ல, இது தெரியுதா உங்களுக்கு? அதாவது 6th first term, second, third, 7th 1 2 3, அடுத்து 8th book. இப்போ இதில் நான் என்ன தெரியுமா எழுதியிருக்கேன், எனவே அப்படின்ற வார்த்தை 6th புக்கில் ஃபர்ஸ்ட் டேர்மில் எங்கே வருது, செகண்டில் எங்கே வருது, தேர்டில் எங்கே வருது, அதே மாதிரி 8th வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இதே 6th 12th வரைக்கும் நியூ புக் இருக்குல்ல, அதில் இங்கே நான் எழுதியிருக்கேன்ல சில செட் ஆஃப் வேர்ட்ஸ், அதாவது எனவேல ஸ்டார்ட் பண்ணி இங்கே மேலும் வரைக்கும், இங்கேருந்து எத்தனை இருக்குது, மேலே ஒரு 4 இருக்குங்களா, இங்கே ஒரு 5 இருக்குது. இந்த 9 வேர்ட்ஸையும் என்ன பண்ண போகிறோம்னா 6th 12th வரைக்கும் நியூ புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து படிக்க போகிறோம். ஏன் அப்படின்னா இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷினு, இதுக்கு அதனால் தான் ஆன்சருன்றது எனக்கு தெரியும். அது எப்படின்னா ஸ்கூல் புக்கில் ஏற்கனவே 6th third term இருக்கும். அதாவது இந்த கொஷின் எங்கே இருக்குன்னா 6th book third டேர்மில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மணிமேகலை லெசன் வரும்ல, அந்த லெசனில் இந்த வார்த்தைகள் எல்லாமே பிரிண்ட் ஆயிருக்கும். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கொஷின் மட்டும்தான் இந்த டைப்பில் வரப்போகுது. அந்த ஒரு கொஷினுமே நமக்கு ஸ்கூல் புக்லேருந்து வரதான் போகுது. கரெக்டுங்களா? அவுட் ஆஃப் சோர்ஸ் படிக்கிறத விட, இதுக்காக செட் ஆஃப் ரூல்ஸை தேடுறதை விட, எங்கெல்லாம் ஸ்கூல் புக்கில் இந்த 4 வார்த்தை இருக்கோ அதை மட்டுமாவது படிச்சுக்கலாம். நாம் என்ன பண்ணலாம்னா இந்த 9மே படிக்கலான்றேன். இந்த 4 மட்டும் இல்லாமல் இந்த 9 வார்த்தையுமே ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் படிச்சிட்டோம்னா நமக்கு எதுக்கு அந்த பயம் வரப்போகுது? அதுதான் சொல்ல வரேன். ஒன்னே ஒன்று மட்டும்தான் வரப்போகுது. அந்த ஒன்றும் ஸ்கூல் புக்லேருந்து கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரில் ஸ்கூல் புக்லேருந்து வந்திருக்குன்னும் போது எதை எதையோ நம்ம தேடிட்டு இருக்கிறதுக்கு, எது எதுக்கோ பயந்துட்டு இருக்கிறதுக்கு, இதுக்கு ஸ்கூல் புக்கில் இது எங்கெல்லாம் இருக்கோ அதை படிச்சுட்டா எப்படி அந்த ஒரு கொஸ்டின் எடுத்துடலாம்ல. இதை படிக்கிறதுக்கு ஆஃப் டே கூட ஆகாது. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த ஒரு மார்க் நம்ம எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்கிறேன். கையிலே நம்ம கிட்ட எல்லா ஆன்சரும் இருக்குது. ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நம்ம படிக்காம இதுக்கெல்லாம் நம்ம என்ன தேடுறோம்னா செட் ஆஃப் ரூல்ஸ் தேடுறோம். அப்படி ஒன்று இருந்திருந்தா என்னைக்கோ அது வந்து உங்ககிட்ட சேர்ந்துருக்கும். அப்படி இல்லைன்றதுனால தான் இன்னி வரைக்கும் இந்த டாபிக்ல நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் இதை டெஸ்ட் பேட்சில் பார்த்தாலும் சரி, இல்லை ப்ரீவியஸ் இயரில் பார்த்தாலும் சரி, ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்குற கொஷின்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்போ எதுவுமே நான் படிக்காமல் போகிறதுக்கோ, இல்லை ஏற்கனவே செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது, இந்த காரணம் விளைவு நிகழ்வு விளைவு இதை நான் படிச்சுட்டு நான் குழம்பி எக்ஸாம் ஹாலில் போய் நான் அப்ளை பண்ணி எடுக்க முடியாமல் போகிறதுக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கோ அதை படிச்சுட்டு போகலான்ற. அதுக்கும் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அதாவது இந்த எனவேன்றது 6th புக்கில் 5 இடத்துல தான் இருக்குது. வெறும் 5 இடத்துல மட்டும்தான், 5 சென்டென்ஸில் மட்டும்தான் எனவே ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இருக்கும். அடுத்து செகண்ட் டேர்ம்னா 7, இங்கே 3, இந்த மாதிரி இங்கே பார்க்குறீங்களா? இப்போ இதெல்லாம் டேர்ம் புக்குன்றதுனால 10 தாண்டலை. இப்போ ஒட்டுமொத்த 8th book சேர்த்து எவ்வளோதான் இருக்கும்னா 15 இருக்கும். இதில் மொத்தம் 15 இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டுலாம் ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னா 38வது பேஜ், அதாவது 7th third டேர்ம்ல 38th பேஜில் ரெண்டு இடத்துல, அந்த ஒரே பேஜில் ரெண்டு இடத்துல எனவே இருக்குன்றதுனால பிராக்கெட்ல நம்ம போடுறோம். அதாவது பிராக்கெட்ல நம்ம மென்ஷன் பண்றது என்ன அப்படின்னா 7th first டேர்ம்ல 11th பேஜில் ஒரே பேஜில் ரெண்டு இடத்துல இருக்குன்றதை நம்ம குறிக்கிறதுக்காக தான் இந்த 2ன்றதை நம்ம மென்ஷன் பண்றோம். ஓகேங்களா? என்ன சொல்ல வரேன்னா, நீங்க பாத்தீங்களா 6ல இருந்து 8th வரைக்கும் நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா கூட அதிகபட்சம் வந்து ஒரு 30 வார்த்தை இருக்கு, 30 35 வார்த்தை இருக்கு, அவ்வளவுதானே தவிர்த்துட்டு வேற எதுவும் எக்ஸ்ட்ராலாம் நீங்க படிக்கவே வேணாம். இப்போ நம்ம 8th வரைக்கும் பார்த்தோமா, அடுத்து 9th இருந்து 12th வரைக்கும் பார்ப்போம், அவ்வளவுதான். வேற எதுவுமே நீங்க பெருசா போயிட்டு இதுக்காக பயந்துக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸ்கூல் புக்ல இருக்கு, அதை நீங்க படிக்க போறீங்க, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது இதுல. ஓகேங்களா? இப்ப செகண்ட் பாருங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது மத்தளம் இரண்டு கைகளாலும் இசைக்கப்படுகிறது. ஓகேங்களா? டேஷ் இதனை முதற்கருவி என்பர். இப்ப இதுலயும் அதே பிரச்சனை தான். இதுல நீங்க எது போட்டாலும் அது வரும். கரெக்டா பாருங்க, மத்தளம் இரண்டு கைகளாலும் இசைக்கப்படுகிறது, எனவே இதனை முதற்கருவி என்பர். இப்படி வேணாலும் போட்டுக்கலாமா? மறுபடியும் ஆகையால் கூட போட்டுக்கலாம், அதனால் போடலாம், ஆகவே போடலாம், என்ன வேணா போடலாம். ஆனா ஆப்ஷன்ல இது நாலுமே இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா அந்த கொஸ்டின் தப்பு தான் வரும். ஆனா இது எல்லாமே எங்க இருக்குன்னா ஸ்கூல் புக்ல இருக்கு. ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் புக்ல இசைக்கருவின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் படிப்போம்ல, அதுல போயிட்டு பாத்தீங்கன்னா இது இருக்கும். இதுக்கு ஆன்சர் வந்து ஆகவே, அதாவது ஆகவே நம்ம என்ன சொல்றோம்னா இதனை முதற்கருவி என்பர். இந்த இடத்துல ஆன்சரு எனவே அதெல்லாம் போட்டோம்னா தப்பு, ஆகையால் போட்டாலும் தப்பு. ஏன்னா நமக்கு ஆன்சர் கீ பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்றது இல்லை. அதனாலன்றது நான் இங்கே தான் போடணும், எனவே இங்கே தான் போடணும்னு ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணல. அவங்க ஃபாலோ பண்றது என்ன, ஸ்கூல் புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்து நம்ம கொடுக்குறாங்க, அதுல என்ன பிரிண்ட் ஆயிருக்கோ அது ஆன்சர் கீழே இருக்கு. இவ்வளவுதான் அவங்க ஃபாலோ பண்றது. அவங்க சிம்பிளா இருக்காங்கன்னா நாமளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளா தான் இருக்குமே தவிர்த்துட்டு இதுக்கு ரூல்ஸ் இருக்கா, இந்த ரூல்ஸ் நான் படித்தேன் ஆனால் ரூல்ஸ் படிச்சு எனக்கு புரியல, அதுக்கு ரூல்ஸே ஃபர்ஸ்ட் கிடையாது. நீங்க படிக்கணும்னு நினைச்சாலும் அதை அப்ளை பண்ணி எடுக்க முடியாது. இதுதான் உண்மை. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணணும், ஸ்மார்ட்டாக அதை போயிட்டு ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதை படிச்சு வச்சுக்கணும். வந்துச்சுன்னா அதை அப்படியே எழுதிடணும், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இந்த ஒரு கொஷினுக்காக நீங்கள் ப்ரெஷர் ஆகுறதுன்றது எனக்கு பர்சனலாக அது வந்து விருப்பம் கிடையாது. ஏன் இந்த ஒரு கொஷினுக்காக ஆகுறாங்கன்ற மாதிரி தான் நானுமே யோசிக்கிறேன். ஏன்னா ஒன்று தான் கேட்க போகிறாங்க, அந்த ஒன்றும் ஸ்கூல் புக்கில் தான் இருக்க போகுது. அப்புறம் எதுக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? எதுவுமே வேணாம், சிம்பிளாக இங்கே இருக்குது, அதை படிச்சுட்டு போயிடுங்க. இப்போ இன்னும் ஒரு கொஷின் இருக்கு பாருங்க. திண்டுக்கல் மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்றது. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படுகிறது. இங்க டேஷ் இருக்கா? இப்ப எனவே சொல்லுவீங்களா, ஆகையால் சொல்லுவீங்களா, அதனால, எனவே, எவ்வளோ இருக்கு. இப்ப எது போட்டாலும் இதுல ஆன்சர் என்ன ஆகும்னா வந்துடும். ஓகேங்களா? இப்ப இதுக்கு கரெக்டான ஆன்சர் பாத்தீங்கன்னா எனவே.
ஓகே தானே? இதுக்கு எனவே தான் ஆன்சரு. இப்போ ஏன் நான் இங்கே எனவே போட்டேன் அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அங்கே ஸ்கூல் புக்கில் எனவே இருந்துச்சு, ஆன்சர் எனவே தான். ஆன்சர் கீழே இதே கொஷின் கேட்டாலும் என்ன பண்ண போகிறாங்க, கொடுக்க போகிறாங்க. நீங்கள் வேற ஏதாவது செட் ஆஃப் ரூல்ஸ் நீங்கள் படிச்சுட்டு எக்ஸாம் ஹாலில் போய் அப்ளை பண்ணி பார்த்து இல்லை இது வந்து வேற அதனால் கூட செட் ஆகுது அப்படின்ற மாதிரி போட்டு வந்தீங்கன்னா அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம ஆர்கியூ பண்ண முடியாது. அவங்க சிம்பிளாக ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன ரூல்ஸ் அவங்கள்ட்ட சொன்னாலும் அவங்க அதை ஏற்றுக்க போகிறது இல்லை, கரெக்டு தானே? அப்போ ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை படித்தாலே நமக்கு போதுமே தவிர்த்துட்டு இந்த டாபிக்கு வெளியில் போயிட்டுலாம் படிக்கவும் முடியாது, படிக்கவும் வேண்டாம். அது உங்களுக்கு ப்ரெஷர் தான் வருமே தவிர்த்துட்டு எந்த வித ஹெல்ப்பும் பண்ணாது, ஒரு முழுமை அடையாது அந்த டாபிக்ல. சரிங்களா? நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் பாருங்க. ஏன்னா இதெல்லாம் பார்க்கறதுக்கு மேக்சிமம் நீங்கள் இந்த 9 வார்த்தையுமே 6லேருந்து 12th வரைக்கும் முடிக்க ஹாஃப் டே போதும். நீங்கள் என்ன மெமரி டிப்ஸ்லாம் அதுக்கு போட போகிறோமா? எதுவுமே கிடையாது. இல்லை அதுவும் எனக்கு வந்து குழப்பம் அப்படின்னா ஒரே ஒரு ஹிண்ட் சொல்கிறேன், அது தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டீங்களா, எனக்கு இந்த இடத்துல கரெக்டாக அதனால தான் வரணுன்றது நான் ஸ்கூல் புக்லேயும் பார்த்துட்டேன். ஆனாலும் அதுவும் எனக்கு இன்கேஸ் மறக்க வாய்ப்பு இருக்கும்ல. இப்போ அதனாலன்றது நான் எப்படி எக்ஸாக்டாக வந்து நான் படித்து ஞாபகம் வச்சுக்கிறதுனா, எனக்காக இதை அட்லீஸ்ட் படிக்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட்ல எது கீவேர்டுன்னு பாருங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்ல கீவேர்டு என்ன, கீவேர்டுன்னா என்ன, இந்த ஸ்டேட்மெண்ட்ல எதை பேசுறாங்க அப்படின்னா ஃபுட்டை பத்தி பேசுறாங்க, உணவு கொடுக்கறத பத்தி பேசுறாங்க. அப்ப உணவுன்றது மணிமேகலை வந்துடுச்சு அப்படின்னா அதுல அதனால தான் வரணுன்றது உங்களுக்கு ஒரு டைம் தெரிஞ்சிருக்கணும். அது எப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு ஃபுட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபுட்டை நம்ம சாப்பிட போறோமா? சாப்பிட மாட்டோம், வீணாயிடுச்சுன்னு சொல்லிட்டு வச்சிருவோம், கரெக்டா? அப்ப உணவு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா சாப்பிட மாட்டோம். இப்ப இதுலயே நாள் அப்படின்னு இருக்கா, அவ்வளவுதான். இப்ப இந்த இடத்துல ஆப்ஷன்ல ஆகவே கொடுத்தாலோ சரி, இல்லை அப்படின்னா ஆகையால் கொடுத்தாலும் சரி, இல்லை எனவே கொடுத்தாலும் சரி, இதுல எங்கேயாச்சும் நாள் அப்படின்றது வருதா? வாய்ப்பே இல்லை. இங்க நாள் அப்படின்றது இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, இங்க மட்டும்தான் நாள் அப்படின்றது இருக்கு. இப்ப இந்த இடத்துல இதனால் இருக்கு, அப்ப நான் இதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணுவேன்னா அந்த அளவுக்குலாம் நம்ம கன்ஃபியூஷன் வராது. கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ல இருக்கிற கீவேர்டையாச்சும் அட்லீஸ்ட் என்ன பண்ணிக்கோங்கன்னா கனெக்ட் பண்ணுங்க. அதாவது ஃபுட்டை பத்தி பேசுற மணிமேகலை லெசன் இது, அதுக்கு ஆன்சர் வந்து அதனால நம்ம புக்ல படிச்சோம். எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா உணவுன்றது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா சாப்பிட மாட்டோம், அப்ப நாள் அப்படின்றது இதுல ஆன்சர்ல வருது, அப்ப நம்ம எனவேவோ ஆகையாலோ போடக்கூடாது அப்படின்னு இன்கேஸ் மறக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதையாச்சும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒட்டு மொத்தமாவே ரொம்ப கம்மியா தான் இருக்கு. 50க்குள்ளதான் நீங்க 6ல இருந்து 10th வரைக்கும் சேர்த்தாலே இல்ல 12th வரைக்கும் பார்த்தாலே ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இணைப்புச்சொல் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் வேணாம், எந்த இஷ்யூவும் இல்லை. இருக்கிற ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் இருக்கோ அதை படிப்போம், எந்த இஷ்யூ இல்லாம ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது எப்படியே விட்டுருங்க. இதில் நீங்க யோசிக்கிறதுக்கோ இல்லை எப்படி தம்பி ஸ்கூல் புக்லேருந்து வருமானா, ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர்ல ஸ்கூல் புக்லேருந்து தான் வந்திருக்கு. நீங்களும் ஒரு டைம் அதை செக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம எங்கெல்லாம் இங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம ஸ்கூல் புக்கில் படிச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு கொஷின் நீங்கள் அழகாக எடுத்துடலாம். இதில் நீங்கள் பயப்பட எதுவுமே கிடையாது. இதை தான் நான் இவ்வளோ நாள் சொல்லணும்னு நினச்சேன், டைம் இல்லை, அதனால் இப்போ தான் நம்மளால சொல்ல முடிஞ்சு. சரிங்களா? ஸோ நல்லா படிங்க.
அடுத்து மேக்ஸ் ரீசனிங்கில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஜிஎஸ் என்னெல்லாம் படிக்கணும்னு பேசிக்காக நம்ம சொன்னோமோ இல்லை பொதுவாக உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடைசியாக டைம் மேனேஜ்மெண்ட், எக்ஸாம் ஹால்குள்ளே போயிட்டு கரெக்டான டைமுக்குள்ளே எப்படி முடிக்கணும் அப்படின்றத பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு 1-2 விஷயம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ரிவிஷன் பிளான் என்னவோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எக்ஸாம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போங்க. நல்லபடியாக எக்ஸாம் முடிச்சிட்டோன்னா ப்ரிலிம்ஸ் இருக்குது, மெயின்ஸ் இருக்குது, 2 2 ஏக்கு. ஸோ அதை அடுத்து ஃபாலோ பண்ணி அதையும் பாஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர்.